ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினரை பட்டாக்கத்தியை காண்பித்து மிரட்டிய பாமக நிர்வாகி. பென்னாகரம் அருகே குடிநீர் குழாய் அமைப்பது குறித்து பொதுமக்களிடம் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் பேசிக் கொண்டிருக்கும் போது பாமக நிர்வாகி தகராறில் ஈடுபட்டு பட்டாக்கத்தியுடன் வந்து கொலை மிரட்டல் விடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. பென்னாகரம் அருகே கூத்தப்பாடி பகுதியில் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தின் சார்பில் குடிநீர் குழாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் கூத்தப்பாடி பகுதியில் ஒரு சில தெருக்களில் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதில்லை என அந்த பகுதி ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் புகழேந்தியிடம் பொதுமக்கள் புகார் தெரிவித்து வந்துள்ளனர். அப்போது மது போதையில் அங்கு வந்த பாமக நிர்வாகி எல்லப்பன் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் புகழேந்தியிடம் தகராறு செய்துள்ளார். கடும் வாக்குவாதத்திற்கு இடையே எல்லப்பன் தனது வீட்டில் இருந்து ஐந்து அடி நீளம் கொண்ட பட்டாக்கத்தியை எடுத்து வந்து மிரட்டி கொலை செய்ய முயற்சி செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினரை பட்டாக்கத்தியை காண்பித்து மிரட்டிய பாமக நிர்வாகி மீது ஒகேனக்கல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். குடிநீர் குழாய் அமைப்பது குறித்து பொதுமக்களிடம் ஆலோசனை மேற்கொண்டிருந்த ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினரை பாமக நிர்வாகி கத்தியை காட்டி மிரட்டிய சம்பவம் பென்னாகரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.